தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள பிராது காரன்பட்டியை சேர்ந்த சுந்தரபாண்டி என்பவரது மகன் ராஜா. இவர் எலக்ட்ரீஷியன் பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு திருமணமாகி ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்நிலையில் தேனி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்தது. அதுபோல் ஆண்டிப்பட்டி பகுதிகளிலும் இடியுடன் கூடிய மழை பெய்தது. அப்போது பிராதுகாரன் பட்டியில் நடந்து சென்ற ராஜா என்பவர் மழை காரணமாக ஒரு மரத்தின் அருகே ஒதுங்கியுள்ளார். திடீரென மரத்தின் மீது இடி விழுந்தது. இதன் காரணமாக சம்பவ இடத்திலேயே ராஜா உயிரிழந்தார். நடைபெற்ற சம்பவம் குறித்து காவிளக்கு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருவதோடு பிரேதத்தை கைப்பற்றி காவிளக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். இச்சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.